வணக்கம் நண்பர்களே, சினிமா மொழியில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தெருக்கூத்து கலையையும் கலைஞர்களையும் முதன்மைப்படுத்தி வெளியே இருக்கும் படம் ஜமா. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். கலை வடிவங்களின் முன்னத்தியர்களில் ஒன்றாக திகழ்வது தெருக்கூத்து. 2000 இளைஞர்களுக்கு அறிமுகம் இல்லாத இந்த கலை அழியும் நிலையில் இருக்கு என்கிற பொதுவான கருத்து உழவுது. இந்த நேரத்தில் தெருக்கூத்து கலைஞரின் வாரிசாக பாரி இளவழகன் அக்கலைஞர்களுக்குள் நடக்கும் உள்ளரசியலை முன்னிறுத்தி அக்கலை இன்னும் உயிர்ப்போடு இயங்கிக் கொண்டிருக்கு என்பதை நிறுவியிருக்கார். ஜமா என்பது தெருக்கூத்து கலைஞர்களின் குழுவை குறிக்கும் சொல். இந்த படத்தின் கதை திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஒரு தெருக்கூத்து ஜமாவில் நடக்கும் சம்பவங்களை மையமாக வைத்து நகருது. தெருக்கூத்துகளில் பெண் வேடம் போடும் நாயகன் பாரி இளவழகன் அர்ஜுனன் உள்ளிட்ட முக்கியமான ஆண் வேடங்களையும் போடக்கூடியவர் தான். அவருக்கு தெருக்கூத்து குழுவின் தலைவராக, அதாவது தலைமை வாத்தியார் என்று சொல்லப்படும் ஜமாவின் தலைவராக வேணும் அப்படின்னு சொல்லி ஆசை. அவர் பெண் வேடம் போடுபவர் என்கிற காரணத்தை சொல்லி அவருடைய ஆசைக்கு எதிர்ப்பு வருது. அதை எப்படி எதிர்கொண்டார், அதன் பின் என்னவெல்லாம் நடக்குது என்பதுதான் இந்த ஜமா. எழுதி இயக்கியிருக்கும் பாரி இளவழகனே கதை நாயகனாக நடிச்சிருக்காரு. பெண் வேடம் போடும் கலைஞர் வேடத்தில் அவ்வளவு இயல்பாக இருக்காரு. நுண்ணிய உணர்வுகளை உடல் மொழியில் வெளிப்படுத்தி நடிகராகவும் வரவேற்பு பெறாரு. நாயகியாக நடித்திருக்கும் AmmuAbirami திரைக்கதையின் தன்மையை முழுமையாக உள்வாங்கி நடிச்சிருக்காரு. துணிச்சல் மிக்க பெண்களுக்கு முன்னோடி போல் அமைந்திருக்கும் அந்த வேடத்துக்கு முழுமையாக தன்னை ஒப்பு கொடுத்து ரசிக்க வச்சிருக்காரு. ஜமாவின் வாத்தியார் தாண்டவமாக நடித்திருக்கும் சேத்தன் மிக பொருத்தமாக அமைஞ்சிருக்காரு. அவருடைய அனுபவமிக்க நடிப்பால் அந்த வேடம் சிறப்பு பெறுது. கிருஷ்ணதயாள், KVN Manimekalai, Kalakumar, Vasanth Marimuthu, Sivamaran என படத்தில் நடித்திருக்கும் நடிகர்கள் அனைவருமே படத்துக்கு பலமாக அமைஞ்சிருக்காங்க. கோபாலகிருஷ்ணாவின் ஒளிப்பதிவில் தெருக்கூத்துக்களை நேர்த்தியாக அறிமுகம் செய்து வைத்திருக்கிறது. அந்த கலைஞர்களுக்குள் நடக்கும் மோதல்களையும் சரியாக காட்சிப்படுத்தியிருக்காரு. இந்த படத்துக்கு இசையமைக்க இளையராஜாவை விட்டால் வேறு ஆள் இல்லை என்று எண்ணும் அளவுக்கு இசையால் படத்தை உயர்த்தியிருக்கார். பாடல்கள் சுகமாக அமைஞ்சிருக்கு. பின்னணி இசையிலும் ராஜாங்கம் நடத்தியிருக்காரு. இறுதி காட்சியில் அவருடைய பின்னணி இசை உச்சம். பொதுமக்களுக்கு தொடர்பில்லாத கதைக்களம், அதற்குள் நடக்கும் உள்ளரசியல் ஆகிய அம்சங்களை திரைமொழியில் சரியாக சொல்லி வெகு மக்களை கவர்ந்திருக்கிறார் இயக்குனர் பாரி இளவழகன். மொத்தத்தில் இந்த ஜமா தெருக்கூத்து. மற்றும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.